கிறிஸ்து இயேசுவில் என் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி பகுதியில் சிறப்பாக நோவாவை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பதினொன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகின்றது, கண்ணுக்கு புலப்படாதவை குறித்து கடவுளால் அவர் எச்சரிக்கப்பட்டார். அவர் கடவுளை நம்பினார், பேழையை அமைத்தார், தம் குடும்பத்தை காப்பாற்றினார். நோவா உலகத்தை கண்டித்தார், இறைவனுக்கு ஏற்புடையவரானார். பாருங்கள், ஆண்டவர் இயேசு இன்றைக்கு உரைப்பதை நோவாவின் காலத்தில் நடந்தது போல மானிட மகனின் காலத்திலும் நடக்கும். நோவாவின் மன உறுதி, விடாமுயற்சி உண்மையாகவே நம் நெஞ்சை தொட வேண்டும். உலகமே அவரை எதிர்த்து நின்றாலும் அவர் ஆண்டவரை பற்றி கொண்டிருப்பதிலிருந்து தவறவே இல்லை. உண்மையாகவே கடவுளின் மனிதர், கடவுளை ஏற்றுக்கொள்ளாத மக்களின் மத்தியிலே கடவுளுக்கு கீழ்ப்படிந்தவர். யோனா நினிவே மக்களை எதிர்க்க போதுமான வல்லமை இல்லாமல் இருந்தார். ஆனால் நோவா ஒரு நகர மக்களை மட்டுமல்ல, உலகத்தையே எதிர்த்து நின்று ஆண்டவருக்கு பிரியமானவராக நடந்தார். தொடக்க நூல் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம், மண்ணுலகில் பாவம் பெருகியதை குறித்து கடவுளாகிய ஆண்டவர் ஏன்தான் மனிதனை படைத்தேனோ என்று எண்ணும் அளவுக்கு, நொந்து கொள்கின்ற அளவுக்கு காயப்பட்டார். ஆனால் நோவா ஆண்டவரை நம்பினார். தொடக்க நூல் ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் வரை மழையை பற்றி எதுவுமே பேசப்படவில்லை, வெள்ளத்தை பற்றி எதுவும் பேசப்படவில்லை. இருந்தாலும் நோவா நம்பினார். உலக அழிவை பற்றி எதுவும் பேசப்படவில்லை, இருந்தாலும் நோவா நம்பினார். பிரியமானவர்களே, நோவா இன்றைக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம், பெரும்பான்மையை நாம் எப்போதுமே பின்பற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நாம் சிறுபான்மையினராக இருந்தாலும் ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாயிருப்பதுதான் முக்கியம். அவருடைய கட்டளைப்படி நடப்பதுதான் முக்கியம். எப்போதும் நல்லது செய்வதுதான் முக்கியம். அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் நோவாவை காப்பாற்றியது போல நிச்சயமாக காப்பாற்றுவார். இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் நம் முன்னே வைக்கின்ற இன்னொரு மனிதர் லோத். சோதோம் கொமோரா நகரம் தண்டிக்கப்பட்டது, நெருப்பால் எரிக்கப்பட்டது. பேதுரு எழுதிய இரண்டாம் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஆறு முதல் எட்டு வரையுள்ள வசனங்களை நாம் பார்க்கிறோம். இறை பற்றில்லாதோரின் அழிவு இப்படித்தான் இருக்கும் என்பதற்கு சோதோம் கொமோரா ஒரு உதாரணம். கட்டுப்பாடற்று காம வெறியில் உழன்றவர்களை கண்டு லோத்து மனம் வருந்தினார். நேர்மையான அந்த மனிதர் கண்ட கேட்ட ஒழுங்கு மீறிய செயல்கள் நேர்மையான உள்ளத்தை கொண்ட அவரை வேதனையுறச் செய்தது. சோதோம் கொமோரா மக்கள் எல்லாரும் உண்டார்கள், குடித்தார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள்.
கடவுளை மறந்தார்கள். அவர்கள் செய்த பாவம் வெறும் மோக பாவம் மட்டுமல்ல, அவர்களை பற்றி கண்டன குரல் கடவுளை நோக்கி எழுந்தது எனும்போது ஒரு விதத்தில் சமூக நீதி சார்ந்த அத்தனை பாவங்களையும் அவர்கள் செய்தார்கள். எரேமியா நூல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம், எசேக்கியேல் பதினாறாம் அதிகாரம் நாற்பத்தொன்பதாவது வசனம், இவையெல்லாம் உரைப்பது போல சமூக நீதி சார்ந்த பாவங்களை செய்தார்கள். இப்படிப்பட்டவர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கடவுளுக்கு பிரியமாக நடந்த அபிரகாமின் அண்ணன் மகன் லோத்து. நாம் எவ்வாறு இருக்கப் போகிறோம்? நம் வாழ்வின் முடிவில் வரும் ஆண்டவரை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம்? அப்போது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளின் முடிவிலும் நம்மையே ஆராய்ந்து பார்த்து உண்மையாகவே ஆண்டவருக்கேற்ற முறையில் வாழ்ந்தோமா என்று நாம் நம்மை கேட்டு பார்க்க வேண்டும். ஒரு திருடனைப் போல் மருமகனுடைய வருகை இருக்கும். வெளியே சென்ற தலைவன் திடீரென்று வருவது போல இருக்கும். எப்போது நாம் கணக்கு கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் நமக்கு தெரியாது. பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கேயே கழுகுகளும் வந்து கூடும் என்பது போல எந்த இடத்தில் இருந்தாலும் அங்கிருந்தே நாம் அழைக்கப்படுவோம். கடவுளுக்கு கணக்கு கொடுத்தாக வேண்டும். அடுத்த ஆண்டு பார்த்து கொள்ளலாம், அடுத்த மாதம் பார்த்து கொள்ளலாம் என்று நாம் தயாராயிருக்கின்ற நிலையை தள்ளி போட முடியாது. தூய லூயிஜி கொன்சாகா விளையாடி கொண்டிருந்த போது ஒருவர் கேட்டாராம், இன்னும் இரண்டு நிமிடத்தில் நீங்கள் இறக்கப் போவதாக இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று. கேட்டவர் எதிர்பார்த்த பதில், நான் உடனே கோயிலுக்குள் சென்று முழந்தாள் பணியிட்டு ஜெபிப்பேன் என்பது. ஆனால் லூயிஜி கொன்சாகா சொன்ன பதில், நான் தொடர்ந்து விளையாடி கொண்டிருப்பேன் என்று. எப்போதும் ஆண்டவரை எதிர்கொள்ள தயாராயிருக்கிறேன். நான் செய்வது ஒவ்வொன்றும் அது விளையாடுவதாக இருந்தாலும் ஆண்டவருடைய விருப்பப்படிதான் என்கின்ற மனநிலையை அவர் கொண்டிருந்தார். பிரியமானவர்களே, இன்றைய இறை வார்த்தையின் அழைப்புக்கு செவிமடுத்து ஒருவர் ஒருவரை அன்பு செய்வோம். யாராலும் எந்த தவறான செய்தியாலும் ஏமாற்றப்படாமல் உண்மையில் நிலைத்து நிற்போம். நோவாவைப் போல, லோத்துவைப் போல கடவுளை மறந்து அவருக்கு எதிராக செயல்படுகின்றவர்கள் மத்தியிலே உண்மையான கடவுளுக்கு பிரமாணிக்கமாய் வாழ்வோம். ஆண்டவரை எதிர்கொள்ள எப்போதும் தயாராயிருப்போம். கட்டிலில் இரண்டு பேர் இருக்கலாம், இரண்டு பேர் மாவரைக்கலாம், வயலில் இரண்டு பேர் இருக்கலாம். யார் எப்படி இருந்தாலும் தயாராயிருப்பவர்கள்தான் ஆண்டவரை சரியான விதத்தில் எதிர்கொள்ள முடியும் என்பதை மறக்காதிருப்போம். ஆமேன்.